Hi friends, welcome back to my channel. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி வந்து குர்குரே தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா அரிசி மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கடலை மாவு இருந்தால் போதும். ஈஸியாக வந்து நம்ம வந்து குர்குரே வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக நம்ம வீட்டிலே வந்து பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பொரிக்கிற வேலை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணாலே போதும். அவ்வளோத்துக்கு ஈஸியான ஒரு ரெசிபி. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். இப்போ வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நார்மல் பச்சரிசி மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு, ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு. சோடா உப்பு வேணும்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்தோடைய சால்ட்டு அதையும் போட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த சோடா உப்பு அதையும் இது கூடவே போட்டுருங்க. உங்களுக்கு சோடா உப்பு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து வச்சுருந்த அரிசி மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து ரெண்டையுமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து கட்டி கட்டியாக தான் இருக்கும். நம்ம வந்து நல்லா வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி நல்லா எடுத்துட்டு இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் வந்து சூடு வந்து கம்மியானதுக்கப்புறம் அப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். அப்போ வந்து எல்லாமே ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து குர்குரே ஷேப்பு தான் வேணும். அதனால் வந்து நம்ம வந்து அதே மாதிரியே வந்து பண்ணிக்கிடலாம். கையில் வந்து எண்ணெய் வேணால் லைட்டாக வந்து போட்டு விடுங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து விரலுக்கு இடையில வச்சு இந்த மாதிரி உருட்டும் போது அந்த குர்குரே ஷேப் வந்து நமக்கு வந்து அப்படியே வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி. இதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ரெடி பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து பொரித்து வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து இதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பில் வந்து எண்ணெயை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு போக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துடுங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்து அப்பப்போ நல்லா வந்து திருப்பி விட்டுடுங்க. நல்லா வந்து பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சிட்டு இதை நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன், அதில் வந்து எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மசாலா வந்து நம்ம வந்து போட்டுக்கிடலாம். ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, சாட் மசாலா இல்லாட்டி போட வேண்டாம். இப்போ சாட் மசாலா போட்டுட்டு இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கொஞ்சமாக சால்ட், ஆல்ரெடி சால்ட்டு வந்து அதில் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சு வச்சுருந்த அந்த குர்குரே எல்லாத்தையுமே இதில் வந்து போட்டுடலாம். போட்டுவிட்டு லைட்டாக வந்து எல்லாமே கோட் ஆகுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவில் பண்ணதுனால நல்லா முறுமுறுன்னு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.